உன் எதிரிகளை உன்னிடம் ஒப்புவித்த உன்னத கடவுள் போற்றி போற்றி என்றார். தொடக்கநூல் 14ஆம் அதிகாரம் 20வது வசனம். ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 20வது வசனம். இந்த சோதோம் கொமோரா அந்த பட்டினங்களை தொடர்ந்து ஆபிரகாம் அவருடைய அண்ணன் மகன் இங்க லோத்து தங்கி இருக்கிறார். அப்ப அந்த பட்டணங்கள் எல்லாம் அவர் வந்து ஆட்சி செய்து அங்க இருக்கிறார். எல்லா விதமான பயிர்களாம் அவர் வந்து பண்ணி நல்ல வளர்ச்சி பெற்றிருக்கிறார். நல்ல சிறந்த ஒரு நிலையில இருக்கும்போது அங்க சுத்தி இருந்த 4 அரசர்கள் என்ன செய்யறாங்க, லோத்தின் மீது படையெடுத்து அவருடைய உடைமைகள் எல்லாம் கொண்டு போயிட்டாங்க. இந்த விஷயம் ஆபிரகாமுக்கு கேள்விப்படுகிறார். ஆபிரகாம் என்ன செய்யறாரு, 318 பேரை கூட்டிட்டு கொண்டு வந்து இங்கே எதிரிகள் எல்லாம் அழித்து இவர் தன்னுடைய அந்த லோத்துடைய உடைமைகளை மீண்டுமாய் கொண்டு வந்து சேர்க்க வர்றார். அப்ப அவர் போகும்போது எதிர்க்க இந்த சோதோமுடைய அரசர், அதாவது மெல்கிசேதேக்கு என்ன செய்கிறார், வந்து நிற்கிற ஆசாரியர் அவர் வந்து ஆபிரகாமை வாழ்த்துறார். அவர் வாழ்த்தின உடனே ஆபிரகாம் சொன்னது என்ன தெரியுமா? என்னால ஒண்ணும் கிடையாது, நான் ஒண்ணும் பெரிய ஆள் கிடையாது, என்னிடத்துல பெரிய படை வலிமை கிடையாது, ஆனால் விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கின கர்த்தர் என்னோட கூட இருந்தார், அப்ப அவருடைய துணையால் தான் இதை நான் செய்தேன் அப்படின்னு சொல்றார். அடுத்து நான் கொண்டு செல்லுகிற மீண்டும் அந்த எதிரிகளிடம் கொண்டு சென்ற அந்த உடைமைகளில் இருந்து எதையும் நான் எடுக்க மாட்டேன், ஒரு என்னுடைய செருப்புடைய வாரையை கூட நான் அதுல இருந்து எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப உண்மையும் உத்தமமாய் கொண்டு சென்று சேர்த்தார். அப்ப பாருங்க, அதாவது கடவுளுடைய துணையோடு நாம் எதை கொண்டு சேர்ந்தாலும் எப்படிப்பட்ட எதிரான செயல்கள் இருந்தாலும் எதிரிகளையும் ஆண்டவர் முறியடித்து அவருடைய கரங்களிலே கொடுப்பார். அருமையானவர்கள், ஒருவேளை நமக்கு எதிராக இருக்கிற காரியங்கள் அல்லது நமக்கு எதிரானவர்களை கர்த்தர் நம்மிடத்தில் அந்த எதிரிகளை கையில ஒப்பு கொடுப்பார். எப்போ என்றால் விண்ணையும் மண்ணையும் படைத்த அவருக்கு நாம பயந்து நம்ம வாழ்வை நடத்தும் பொழுது நிச்சயமாக இது சாத்தியமாகும். ஆகவே ஆண்டவர் மீது பற்று கொண்டு இந்த நாளை நாம் துவங்குவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.